இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: சீடரின் அன்பும் நம்பிக்கையும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினான்கு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தந்தை மகனுக்குள்ளும் மகன் தந்தைக்குள்ளும் வாழ்வது போல் கிறிஸ்தவரும் மகனுக்குள் வாழ வேண்டுமானால் முன்பு கூறப்பட்டுள்ளது போல மகனுடைய கட்டளைகளை அவர் கடைபிடிக்க வேண்டும். அதுவே அன்பின் அடையாளம். சீடரான யூதாவின் பெயர் யோவான் நற்செய்தியில் இங்குதான் முதல் முறையாக இடம்பெறுகிறது. இவரது பெயர் லூக்கா ஆறு பதினாறு, திருத்துவ பணி ஒன்று பதிமூன்று ஆகிய இடங்களிலும் வருகிறது. மார்க்கு மூன்று பதினெட்டில் குறிப்பிடும் ததேயும் இந்த யூதாவும் வெவ்வேறு ஆட்கள் அல்லர். எனவேதான் இவர் பொதுவாக யூதா ததேயு என்று அழைக்கப்பெறுகிறார். இயேசு தம்மை சீடருக்கு மட்டுமே வெளிப்படுத்த போவது போல பேசுகிறார். இது சீடருக்கு சற்று அதிர்ச்சியாக இருக்கிறது. உலகின யாவருக்கும் தம்மை மாட்சியோடு இயேசு வெளிப்படுவார் என அவர்கள் எண்ணியிருந்தனர். அவ்வாறு வெளிப்படுத்த போவதாக இயேசுவே கூறியிருந்தார். எனவேதான் யூதா ததேயு இயேசுவிடம், ஏன் எங்களுக்கு மட்டுமே உம்மை வெளிப்படுத்துவதாக கூறுகிறீர் என்று கேட்கிறார். யூதாவின் கேள்விக்கு இயேசு விடையளிக்கவில்லை. மாறாக தம் கருத்தை மீண்டும் தெளிவுபடுத்துகிறார். தாம் தம்மை சீடருக்கு வெளிப்படுத்தும் முறையை விவரிக்கிறார். தம் வெளிப்பாட்டை ஏற்க தகுதியுள்ள சீடர்களுக்கு தம் உண்மைகளை வெளிப்படுத்துவதோடு நில்லார். தம் தந்தையின் அன்பை எடுத்துக்காட்டுவதோடும் நில்லார். தம்மையே அவர்களுக்கு காட்சி பொருளாக்குவதோடும் நில்லார். அவர்களிடத்திலே வருவார். தந்தையுடன் அவர்களின் உள்ளத்தில் நுழைவார். இருவரும் அங்கேயே தங்கியிருப்ப. இவ்வாறு தம் சீடருக்கு இயேசு தம்மையும் தந்தையும் முற்றிலும் வெளிப்படுத்துவார். ஆனால் இவ்வெளிப்பாட்டை ஏற்க சீடர் தகுதி பெற்றிருக்க வேண்டும்.
அவர் அவருக்கு உண்மையான அன்பு காட்ட வேண்டும். தம் அன்பை வெறும் வார்த்தையில் அன்று செயலில் காட்ட வேண்டும். அதாவது அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். இப்படி செயல் மூலம் அன்பு காட்டுபவருக்கு இயேசு தம்மையை முற்றிலும் வெளிப்படுத்துவார். அன்பார்ந்தவர்களே, என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார் என்னும் இயேசுவின் சொற்களை இன்று இதயத்தில் இருத்துவோம். அன்பும் கீழ்ப்படிதலும் இணைந்தே செல்லும் என்பது நாம் அறிந்ததே. பெற்றோரை அன்பு செய்யும் பிள்ளைகள் பெற்றோருக்கு பணிந்து நடக்கின்றன. பெற்றோரின் சொல் கேட்காத பிள்ளைகளை நாம் மதிப்பதில்லை. காரணம், அவர்கள் பெற்றோரை அன்பு செய்வதில்லை. அவ்வாறே இயேசுவின் சீடர்களும் அவர் மீது உண்மையான பற்று கொண்டிருந்ததால் அவரது கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது நியாயமான எதிர்பார்ப்பே. இயேசுவை ஆண்டவரே என அன்புடன் அழைக்கும் நாம் அவர் சொல்வதை ஏற்று கடைபிடிக்க அருள் வேண்டுவோம். இயேசு தம் சீடர்களுக்கு இறுதி அறிவுரை வழங்கும்போது, மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு தந்தையிடம் கேட்பேன், யோவான் பதினான்கு பதினாறு என்கிறார். அந்த துணையாளர் தாம் தூய ஆவியார். துணையாளர் என இங்கே குறிப்பிடப்படுகின்ற சொல்லுக்கு இரு பொருட்கள் உண்டு. எபிரேய மரபில் இதற்கு தேற்றுகிறவ, ஆறுதல் அளிப்பவ என்பது பொருள். துணையாளர் என்னும் சொல்லுக்கு மற்றொரு பொருள் ரோமை பின்னணியிலிருந்து பெறப்படுகிறது. இதற்கு பரிந்து பேசுபவ, சார்பாக வாதாடுபவ, அருகிலிருந்து உதவி செய்பவ என்னும் பொருள் உண்டு. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசு அன்பு கட்டளையை உள விருப்பத்தோடு ஏற்று செயல்படுத்துகின்றேனா? எனது செயல்கள் இறைவனுக்கு பிரியமாக உள்ளதா? அன்பு செயல்களால் நல்ல உறவை வளர்த்து கொள்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் அன்பு கட்டளையை உள விருப்பத்துடன் ஏற்றுக்கொள்ளவும், எங்கள் செயல்கள் அனைத்தும் இறைவனுக்கு பிரியமாக அமையவும், அன்பு செயல்களால் நல்லுறவை வளர்த்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமேன்.